Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கேரட் அல்வா. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். நம்ம கேரட் வந்து ஒரு மூணு கேரட் பெரிய கேரட் திருவி வச்சுருக்கேன். நல்லா மெலிசாக சின்னதாக, ரொம்ப பெருசாக செய்யக்கூடாது, அல்வாக்கு நல்லா இருக்காது. ஸோ இது மாதிரி நல்ல சின்ன இதில் நம்ம திருவி எடுத்துக்கலாம். ஒரு கப் சுகர் எடுத்துருக்கிறேன் நான். உங்களுக்கு இனிப்பு வேணும்னு சொன்னால் நீங்கள் கூட கூட போட்டுக்கலாம். நான் திட்டமான அளவு எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி பாதாம் பருப்பு ஒரு பத்து பத்து எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஆப்ஷன், முந்திரி இருந்தால் கூட ஓகே. பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ, இங்கே பாருங்கள், நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் துருவி வச்சுருக்க கேரட்டை இது மாதிரி போட்டுக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், நான் ஒரு கப்பு பால் காய்ச்சி வச்சுருந்த பாலை நான் ஊற்றுறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பால் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு கூட வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நல்லா அது முழுகிற அளவுக்கு நம்ம பால் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. வாங்க, ஒரு நல்ல குழைய வேகிற மாதிரி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழைய வேகணும். அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை விசில் சரியாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், குக்கரில் வந்து விசில் இறங்கட்டும். அதை இதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் பருப்பு இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் தேவையில்லை, முந்திரி பருப்பே போதும். கொஞ்சமாக நான் நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நெய் காஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம முந்திரியையும் பாதாமையும் ரொம்ப இதாகாமல் அழகாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சிராமல் பார்த்து இது பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்தோன்னே நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், விசில் மூணு விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு.
பாருங்கள், நல்லா குழைய வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கேரட் நல்லா வெந்துருச்சு பாலில். இப்போ நம்ம வந்து வாணலில் வச்சு முந்திரி திரா ப பருப்புலாம் வறுத்தோம் பாருங்கள், அதே வாணல்லையே போட்டு இது மாதிரி நல்லா வேக வைப்போம். இந்த நேரத்தில் நம்ம இதில் என்ன ஆட் பண்ணிக்கணும்னாக்கா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் சுகர் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இதுவே திட்டமாக இருக்கும். இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இப்போ விடலாம், அதுக்கப்புறமே நம்ம விடாமல் கிளறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்துட்டுருக்குது. கொஞ்சம் கை விடாமல் கிளறுங்க. கொஞ்சம் மறந்துட்டிங்கனாக்கா அடி பிடிச்சிட போகுது. ஸோ இது மாதிரி கிளறிட்டே இருங்க, திக்காயிட்டே இருக்கும். நல்லா திக்காகணும் இந்த பால். இந்த சொட சொடப்பு எல்லாமே அடங்கணும், பபுள்ஸ்லாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அப்படியே சுண்டிகிட்டே வருது பாருங்கள். கைவிடாமல் கிளறுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பபுள்ஸு. கைவிடாமல் கிளறுங்க, இந்த நேரத்தில் விட்டுறாதீங்க. நம்ம வந்து இதே கலர்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து எப்போவுமே கேசரி பவுடர் அந்த மாதிரி கலர்லாம் கலக்க வேணாம். இந்த ஒரு இந்த ஒரு கலரில் இருந்தாவே நல்லாயிருக்கும். கலர் எதுவும் நம்ம கெமிக்கல் கலர்லாம் ஆட் பண்ண வேணாம். கடைசியில் நெய் ஊற்றி பாருங்கள் எப்படி கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், சத்தானது கூட. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.